ஆயிரம் இசை மாணவர்கள் இணைந்து இளையராஜாவின் முகம் புதிய உலக சாதனை படைத்தனர். முகப்பேரில் விளையாட்டு மைதானம் அளவுக்கு ஆயிரம் இசை மாணவர்கள் இணைந்து இளையராஜாவின் முகத்தை தத்ரூபமாக வடிவமைத்த உலக சாதனை படைக்கப்பட்டது. சென்னை முகப்பேரில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இசை மாணவர்கள் இணைந்து தி மியூசிக் என்ற தலைப்பில் இளையராஜாவின் முகத்தை அணிவகுத்து நின்று வடிவமைத்தனர். விளையாட்டு மைதானம் முழுவதும் இளையராஜா முக வடிவமைப்பில் நின்ற இசை மாணவர்கள் ஒரே நேரத்தில் இளையராஜாவின் பாடல்களை பாடி உற்சாகத்தை வெளிப்படுத்தினர். இதன் மூலம் ஒரே நேரத்தில் அதிக நபர்கள் இணைந்து ஒரு முகத்தின் வடிவில் நின்றனர் என்ற புதிய உலக சாதனை படைக்கப்பட்டது. இந்த சாதனையானது யுனெஸ்கோ சாதனை புத்தகத்தில் அங்கீகரிக்கப்பட்டு அதற்கான சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. சாதனைக்கான சான்றிதழ்களை வருமான வரித்துறை உதவி ஆணையர் ராஜ்குமார் வழங்கினார்.
வணக்கம், நான் ஸ்ரீராம் பிரபு பேசுகிறேன். ஸ்ரீ மியூசிக் அகாடமியோட வணக்கம், நான் ஸ்ரீராம் பிரபு, ஸ்ரீ மியூசிக் அகாடமியோட ஃபவுண்டர். ஆக்சுவலி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மியூசிக் அகாடமியோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி. ஸோ அதுக்காக எங்கள் அகாடமி சார்பாக ஒரு மூவாயிரம் குழந்தைங்க மூவாயிரம் குழந்தைங்க ராஜா சாருக்காக ட்ரிபியூட் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ஒரு மூன்றரை வயசு குழந்தைங்கள ஒரு பதினஞ்சு வயசு குழந்தைங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ராஜா சாருக்காக. ஏன்னா இந்த நிகழ்ச்சி எதுக்காக ரெண்டு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு. ஒன்று ம லார்ஜஸ்ட் மல்டி ஆர்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லி ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட், இன்னொன்று லார்ஜஸ்ட் ஹியூமன் ஃபார்மேஷன் ஃபார் இசைஞானி இளையராஜா சாருக்காக பண்ணியிருக்கோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு குழந்தைங்கள்லாம் சேர்ந்து ராஜா சாருக்காக ஹியூமன் ஃபார்மேஷன் அண்ட் ஒரு மூவாயிரம் குழந்தைங்க ராஜா சாருக்காக அவங்க செலிப்ரேட் பண்ணுற விதமாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி என்னென்னா எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வயசானவங்க, மிடில் ஏஜில் இருக்கவங்க மட்டும் இல்லாமல் இங் இப்போ இருக்கிற யங் ஜென்ரேஷன் ஒரு அஞ்சு வயசு குழந்தைங்களும் ராஜா சார் மியூசிக்கை எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றது தெரியப்படுத்துறதுக்காக இந்த நிகழ்ச்சி ரொம்ப அழகாக நடந்தது. இவ்வளோ ப்ரெஸ்ஸு நீங்களாம் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது வந்து பார்த்தீங்கன்னா not only இங்கே வேலம்மாள் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் இது ஹெட் மெயின் ஸ்கூலில் இந்த event Ambattur head office branch நடத்திருக்கோம். இது இங்கே மட்டும் இல்லாமல் வேர்ல்டு வைட் நம்ம பிரான்ச்சஸ் வந்து ஒரு முப்பது பிரான்ச்சஸ் இருக்குது. எல்லா பிரான்ச்சஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த பெர்ஃபார்மன்ஸு அந்தந்த ஊரில், இப்போ மலேசியாவில் ஒரு பிரான்ச் இருக்குன்னா அங்கேயும் இன்னைக்கு காலைல ஒம்போதுலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மல்டி ஆர்ட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும், கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி, சென்னையில் இருக்க எல்லா பிரான்ச்சும் மொத்தம் இருபத்தெட்டு பிரான்ச்சுக்கு மேலே இந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்லி ஃபார் அவர் இசைஞானி இளையராஜா சாருக்காக. இந்த இந்த ஈவெண்ட்டோட டைட்டில் the music. மியூசிக்னா அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது ராஜா சார் மட்டும்தான். அதுக்காக ராஜா சாருக்காக எங் எங்களால் ஒரு முடிஞ்ச ஒரு ரெண்டு வேர்ல்டு ரெக்கார்ட் ராஜா சாருக்காக ட்ரிபியூட் பண்ணோம். Thank you press meet, ராஜா சாரோட பிஏ மிஸ்டர் ஸ்ரீராம் சார்கிட்ட இந்த விஷயம் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் ஒரு ரெண்டு மாதம் முன்னாடியே கொடுத்துருந்தோம்.
அப்ரூவல்லாம் வாங்கியாச்சு.
ஆமாங்க சார், எல்லாமே அவர் அவர் பர்மிஷனோட தான் அவர் அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் பண்ணது. பிஎஸ் சார் என்ன சொன்னார்னா, நீங்கள் முடிச்சுட்டு வாங்க, இளையராஜா சார் மீட் பண்ணி நம்ம ஆ, பேசலாம் அப்படின்னு சொன்னார்.
அவர் அவைலபிள் இல்லை, வரல.
இன்றைக்கும் இன்னைக்கு வரைக்கும் காலையிலேருந்து என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்ற அப்டேட்டும் நான் வந்து சாரோட பிஏக்கு வந்து அப்டேட் தான் பண்ணிட்டு இருக்கேன். Thank you sir.